நன்றி. நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். பொருளாதாரம் மேம்பட மனிதர்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் கேள்வி கேட்டுக்கிறாங்க. பதில் சொல்றேன். பொருளாதாரம் மேம்படுறதுக்கு அப்படின்னா என்ன? பொருள் ஆதாரம். பொருள் என்றால் என்ன? உன்னை வழிநடத்தி செல்லும் ஒரு சக்தி. பணம், காசு, டப்பு, மணி. ஸோ இந்த விட்டமின் எம், அதாவது விட்டமின் எம் என்ன? மணி, பணம், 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 பணம். இந்த பணத்தை நாம் தேடி ஓடுகிறோம். அதுக்கு அதிகமாக நமக்கு கிடைக்கணும். ஆனால் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. கஷ்டப்படுறோம். என்னதான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் நமக்கு பணம் வந்து ரொம்ப லேட்டாக வருது, இல்லை கம்மியாக வருது, இல்லை வரவே மாட்டேங்குது. இதெல்லாம் சாமி, இதெல்லாம் என்ன பண்ணால் கொஞ்சம் பொருளாதாரம் நமக்கு தேடி வரும் அப்படின்னு வழி சொல்லுவோம்னு கேட்டுக்கிறீங்க. சொன்னா போச்சு. மறைந்து போகும் இந்த உலகிலே அழிந்து கொண்டிருக்கும் நமது எண்ணங்கள் மட்டுமல்ல, நமது பொருளாதாரமும் அப்படித்தான். எதுவுமே வந்து நிலையா இருக்காது. ஒரு பொருள் இன்னொரு பொருளாக மாறும். சக்தியின் மாற்றங்கள் ஏற்படும். இந்த பணத்தை கொடுத்து நீ என்ன பண்ணுவ? இடத்த வாங்குவ. இல்லை ஒரு பணத்தை கொடுத்து என்ன பண்ணுவ? ஒரு பில்டிங் கட்டுவ. இல்லை இந்த பணத்தை வச்சு என்ன பண்ணுவ? ஒரு தங்க நகை வாங்குவ, கோல்டு வாங்குவீங்க. இல்லை ஒரு கார் வாகனம் வாங்குவீங்க. இந்த மாதிரி பல விதத்தில் பணம் என்ற பொருளாதாரம் பல பரிமாணங்களாக காட்சியளிக்கிறது. எதுவுமே நிலையல்ல. எது நிலைன்னு கேட்டால் எதுவுமே நிலை இல்லை. நான் சில பேர் சொல்லுவீங்க, நான் இடம் வாங்கி போட்டேங்க, அது நிலை. யார் சொன்ன நிலைன்னு? நாளைக்கு அந்த இடத்த கவர்மெண்ட் எடுக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? இல்லை எட்டு வச்சால வராதுங்கிறது என்ன நிச்சயம்? இல்லை உன் கஷ்டத்துக்கு உன் வைத்தியத்துக்கு வேண்டி வழி இல்லாமல் அதை நீ அடமானம் வச்சு நீ வாங்கி திம்பேன்னு திங்க மாட்டேங்கிறது என்ன நிச்சயம்? நல்லா புரிஞ்சுங்க, ஒன்று சொல்கிறேன். எதுவுமே இருக்குங்கிற தைரியத்தில் திமிரெடுத்து தெரியாதீங்க யாரும்.
எனக்கு அது இருக்குங்க, பேங்க் பேலன்ஸ் இவ்வளோ இருக்குதுங்க, பர்சில் இவ்வளோ காசு இருக்குங்க. தயவு செய்து அந்த பெருமிதம் வேண்டாம், தன்னடக்கத்தோடு இருக்க வேண்டும். என்ன இருந்தாலும் சரி, இருக்கு, ஒரு சேஃப்டியா இருப்பாங்க, அவ்வளோதான். அதுக்குன்னு ஆ ஆ ஊ இது இருக்குது அது இருக்குது, எனக்கு நம்ம ஜாகுவார் கார் இருக்குது, அப்போ அந்த ஆட்டமெல்லாம் அடங்குறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. பீஸ்ஃபுல்லி உருவான் சாமி ஆண்டவன். ஒரு செகண்டு தான், 3 செகண்டுக்குள்ள அவனை ஒண்ணு ஆக்கிட்டு போயிடுவான். நல்லா புரிஞ்சுக்கங்க. எண்ணம் போல் வாழ்வு, எண்ணத்தை நீ முதல்ல மாத்து. முதல்ல உனக்குள்ள இருக்கக்கூடிய அகந்தை என்ற பிசாசை விலக்கு. ரெண்டாவது பொறாமை என்ற அசுரனை விரட்டு. அதுக்கு மேல என்ன, மிகவும் சோம்பேறித்தனமாக இருக்கிறதையும் கொஞ்சம் மாத்திக்கங்க, கொஞ்சம் நல்லாவே மாத்திக்கங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா மகாலட்சுமி உன்னுடன் வாசம் செய்வாள். சோம்பி திரிபவர்களிடம் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். உடனே நீங்க கேட்கலாம், ஏன் சாமி நாங்கெல்லாம் வடநாட்டுக்காரங்க பூரா இங்கெல்லாம் வட்டி கடை வச்சிருக்கானுங்க மார்வாடியை, அவன்லாம் பார்த்தா சோம்பேறித்தனமா இருக்கானுங்க. அவனுங்க பார்த்தீங்கன்னா காசு பணம் அப்படி கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க. நீ பார்த்து அவன் சோம்பேறி இருக்கான், உனக்கு முன்னாடி வேணா சோம்பேறின்னு நடிக்கிறான், ஆனா அவன் பண்ணக்கூடிய வேலைகள் நம்மளால பண்ண முடியாது. புரியுதுங்களா? அப்போ இதே ஒரு விதத்துல ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு சிரத்தையான ஒரு ஒரு விஷயத்தை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுதான் சூட்சமாக இருக்கிறது. அந்த சூட்சமம் என்ன என்பது நமக்கு தெரியாது. சூட்சமத்தை கற்றுக் கொடுத்தோம்னா அப்புறம் நீ யாரையும் மதிக்க மாட்டியா? வரம் கொடுத்த சிவன் தலையிலேயே கை வச்சான் இல்லையா? அப்படி இருக்கும்போது நம்ம தான் ஏமாத்துறோம் சொல்லுங்க. அதனால அந்த பொருளாதாரத்தை மேம்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு தெரிந்த கருத்தை சொல்கிறேன். முதலில் நாம் நமக்கு இல்லை என்று நாம் நினைக்கக்கூடாது. நம்மிடம் உதாரணத்துக்கு 1 கோடி ரூபாய் பணம் கரன்சியாக வைத்துள்ளேன். என்னுடைய பொக்கிஷ பெட்டி இல்லை பீரோவில் 1 கோடி ரூபாய் பணத்தை கட்டுக்கட்டாக 500 ரூபாய் கட்டாகவோ 100 ரூபாய் கட்டாகவோ 200 ரூபாய் கட்டாகவோ வச்சிருக்கேன் அப்படின்னு விஷுவலைஸ் பண்ணுங்க. மனசுக்குள்ள மனக்கண்ணில் அதை கவனிங்க, பாருங்க. முதல்ல நான் வந்து பணக்காரன் தான், நான் கோடீஸ்வரன், எனக்குள்ள என் பீரோல இவ்வளவு காசு இருக்குது. ஆனா அங்க ஒண்ணுமே இருக்காது. இருக்கிறதாக நீங்க ஒரு மனதுக்குள்ள கற்பனையாக ஒரு கமெண்ட் பண்ணுங்க. நினைங்க, நினைக்கிறது காசு பணம் தேவையில்லை. அது அது அதாவது சில விஷயங்கள் வந்து நமக்குள்ள இல்லைன்னா கூட இல்லைன்னு சொல்லக்கூடாது.
இருக்கு, ஆனா இப்போ நமக்கு அது கிடைக்காது அப்படி இல்லைங்க. இப்போ நமக்கு எடுக்க முடியாது, டெபாசிட் பண்ணிட்டோம் நாங்க, எப்படியில் இருக்குது, எனக்கு 6 மாசம் கழிச்சா எடுக்க முடியும், ஒரு வருஷம் கழிச்சா எடுக்க முடியும் அப்படி நினைங்க. இல்லை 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 கிடைக்காது, வருமானம் இல்லை, கடனாளியா இருக்கேன், கடன் கட்ட முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது கட்ட முடியாம போயிடும். நீங்க பணக்காரன் ஆக முடியாது. பணம் காரணமாக ஆக வேண்டும் என்றால் நீங்க கனவு காணுங்க. அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி கனவு காணுங்கய்யா. எப்படி மனக்கனவு, கண்ண மூடி தூங்கும்போது வர கனவுங்கிறது அது வேற. அது உன்னால் நீ நினைச்ச மாதிரிலாம் கனவு காண முடியாது. ஒரே வழி, உன் மனக்கண்ணில் கனவு காண வேண்டும். எப்படி? நீ பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் கார்ல போய் இறங்குற மாதிரியும், இல்லை ஒரு பெரிய கோட் சூட்லாம் போட்டு பெரிய பேங்க்குள்ள போய் கட்டுக்கட்டா பணத்தை எடுத்து கொண்டு வர மாதிரியும், ஒரு பாக்ஸ் நிறைய பணத்தை கொண்டு வர மாதிரியும், எடுத்து கொண்டு வந்து உங்க வீட்டில் பெட்டிக்குள்ள வைக்கிற மாதிரியும், இப்படியாக பல வழியில் நாம் அதை நாம் சிந்தனை செய்து கற்பனை உலகிலே நீந்த வேண்டும். அப்ப அது நிஜமாக மாறும். உண்மை. இது நிறைய ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் பண்ணியிருக்காங்க, எனக்கு நடந்திருக்குது. ஆனா தேவைக்கேற்ப கொடுப்பான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீ யானை வேணும்னு கேட்டேன்னா என்ன, யானை என்கிட்ட இருக்குன்னு நீ கனவு கண்டேன்னா கண்டிப்பா யானை உனக்கு உடனே கிடைக்காது. ஏன் தெரியுமா? நீ இருக்கிற சின்ன வீட்டுல உட்காந்து, வீடு சின்னதா இருக்கும், யானையை கொண்டு வந்து நீ எங்க கட்டுவ? வீட்டு வாசல்ல கட்டிக்குவியா, வீட்டுக்குள்ள கட்டிக்குவியா? நீ இருக்கிறதுக்கே வீடு சின்ன வீடு இருக்கு, ஒரு டூ வீலர் தான் இருக்க முடியும். யானை வேணும் ஆசைப்பட்டு யானை இருக்குன்னு கனவு வந்தா கண்டிப்பா கிடைக்காது. நீ வந்து முதல்ல நீ ஸ்டடி ஆகிறதுக்கு, ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு என்னன்னு பாரு. அப்ப நீ பல கோடிக்கு அதிபதி ஆகிறதுனா என்ன பண்ணுவ? அந்த கோடி பணத்தை கொண்டு வர மாதிரி பங்களா, பெரிய பங்களா, பெரிய காரு, பெரிய போர்ட்டிகோ, பெரிய வாசல், அந்த மாதிரி முதல்ல கனவு காணு. அதுக்கப்புறம் தான் நீ இந்த பணம்லாம் உள்ளே கொண்டு வர முடியும். இருக்கிறதே சும்மா வீடு, ஒரு 3 சென்ட்ல வீட்டை வச்சுக்கிட்டு பெரிய ஜாகுவார் கார் முதல்ல வீட்டு வாசல்ல வந்து நிற்குமா? சந்துக்குள்ளே வராது. அதை மாத்துங்க தயவு செய்து. சில விஷயங்கள் உனக்கு இடைஞ்சல் இல்லாம இருந்தா அதுவும் இடைஞ்சல் இல்லாம உனக்கு வரும். நீ இடைஞ்சலாவே இருந்தேன்னா அதுவும் இடைஞ்சலா தான் இருக்கும். அதான் சொல்லுவாங்க நிறையா. இப்ப அதாவது எதுவுமே இல்லைன்னா கூட இல்ல இல்லைன்னு காமிச்ச கூடாது, இருக்குன்னு பெருசா பிரபகண்டா பண்ணுங்க. அரை பணக்காரனாகிவிடும் உலகம் உன்னை முழு பணக்காரனாக்கிவிடும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? நடி இருக்கிற மாதிரி நடி, பாக்குறவங்களாம் ஓகே, ஓ பெரிய ஆள்றா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அந்த எண்ணமே உன்னை மேல கொண்டு வந்துரும். உன் எண்ணத்தை விட அடுத்தவங்க எண்ணத்துக்கு நல்ல ஒரு சக்தி உண்டு. உன் எண்ணத்தை விட அடுத்தவங்க எண்ணத்துக்கு சக்தி அதிகம். ஓ இவன் பெரிய ஆளு, இவன் பெரிய கோடீஸ்வரன் நினைச்சாச்சுன்னா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா நீ பெரிய ஆளாயிடுவ. இதுதான் பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னுடைய அந்த காலத்துல இப்பவும் தான் பேர் மாத்திரம் இருந்தா நீ எண்கணித பிரகாரம் உன் பேரை வந்து பேப்பரில் கொடுத்து பப்ளிஷ் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த பேப்பரை குறைஞ்சது ஒரு 1 லட்சம் பேர் படிப்பாங்கன்னு வைங்களேன். அப்போ 1 லட்சம் பேரை உன் பேரை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. அப்போ அதை பார்த்து படிக்கும்போது உனக்கு பவர் ஏறிக்கும்பா, இவ்வளோதான். ஸோ மக்கள் தொண்டே மகேசன் தொண்டுங்கிற மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இப்போ மக்கள் என்ன, அதாவது பொதுமக்கள், அதாவது ஒரு உனக்கு உன்னை இல்லாமல் நிறைய பேர் உன்னை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீ கண்டிப்பாக நீ பெரிய ஆள் தான். ஸோ அந்த மனோசக்தி, அந்த எண்ணங்களுக்கு அந்த சக்தி இருக்குன்னு சொல்ல வராங்க. ஆகவே சக்தி அதிகமாக ஆக யாரெல்லாம் உன்னை அதிகமாக நினைக்கிறார்களோ, எண்ணுகிறார்களோ, கண்டிப்பாக நீ உச்சகட்டத்துக்கு போய் வாழ்க்கையில் நிறைய பொருளாதாரத்தின் உச்சநிலையில் இருப்பாய். இவ்வளவுதான் விஷயம். ஆகவே திரும்ப திரும்ப சொல்றேன், ஃபஸ்ட்டு நீங்கள் நினைங்க, மனசுக்குள்ள நினைவு நனவாக மாறும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.